POCSO சட்டம். இந்த POCSO சட்டம் ஒரு தண்டனைக்குரிய சட்டம் அப்படிங்கிறது எல்லா பெண்களுக்குமே இப்ப தெரிஞ்ச ஒரு சட்டம் தான். இத லேடிஸ் நல்லதுக்காகவும் இல்ல கெட்ட வழியிலையும் யூஸ் பண்றாங்க. அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். எட்டு வயசு, பத்து வயசு, பன்னெண்டு வயசு சின்ன பிள்ளைங்கள சீரழிக்கப்படுறாங்க. ச்சே, இந்த வக்ர புத்தி உள்ள ஆம்பளைங்களை பார்த்து நான் கேக்குறேன், ஏன் உங்களுக்கு உங்களுக்கு உங்க வயசுல இருக்க பொம்பளைங்க கிட்ட போனா பிடிக்காதா? இல்ல பழகி பழகி பழசாயிடுச்சா, பிடிக்கலையா? சி, ஊட்டி மஞ்சூர் பகுதியை சேர்ந்த சக்திங்கிறவன் எட்டு வயசு சின்ன குழந்தை, மூன்று பேர் சேர்ந்து பாலியல் தொல்லை கொடுத்திருக்காங்க. இருபத்தி ஓரு வருஷம் தண்டனை வாங்கிட்டு கோவை சென்ட்ரல் ஜெயில இருக்கான். இது தேவையா? திருவேண்டத்துல ஏழு வயசு, பதினோரு வயசு அந்த சின்ன பிள்ளைங்களை தன்னுடைய கள்ளக்காதலனுக்காக அவளோட சொந்த குழந்தைங்களை கள்ளக்காதலனுக்கு விருந்தாக்கி இருக்கா. செக்ஸ் சுகத்துக்காக ஏழு வயசு பொண்ணாங்க, கள்ளக்காதலனும் தற்கொலை பண்ணி செத்துட்டான். திண்டுக்கல்ல பன்னெண்டு வயசு அவளை பெத்த மகளையே தகப்ப பாலியல் தொல்லை பண்ணியிருக்கான். கூடலூர் நீலகிரியில நாலு வயசு சின்ன பொன் குழந்தைய நாற்பத்தி எட்டு வயசுக்காரனான ஒருத்தன் பாலியல் தொல்லை செஞ்சு தெரியாமலே செஞ்சுட்டு இருந்திருக்கான். அது இப்போ உறுதியாகி அவனும் இப்ப ஜெயில இருக்கான். பாண்டிச்சேரியில ஒரு டெய்லர் துணி தைக்க அளவு கொடுக்க போன ஏழு வயசு சின்ன பொண்ண பாலியல் தொல்லை பண்ணி அஞ்சு வருஷம் தண்டனை வாங்கியிருக்கான். ஏண்டா ஏழு வயசு பொண்ணுகிட்ட என்னடா இருக்கு? இதுக்கெல்லாம் காரணம் ஒரு வகையில பெற்றோர்களும் தான். நம்மளோட லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சு. குழந்தைங்களை நம்ம பாத்துக்கிற நேரம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. பெண் குழந்தைங்களை நம்ம நம்ம இப்பெல்லாம் எப்படி ட்ரெஸ் பண்ணி பாக்குறோம்? எயிட்டிஸ் நைன்டிஸ்ல கிளப் டான்ஸ் சொன்னோன்னா சொல்லி ஆடுவாங்களே, அது போன்ற டான்சர் மாதிரி போட்டு பாக்குறோம். அப்ப எப்படி பாக்குறவனோட பார்வை வயசு வித்தியாசம் இல்லாம அப்படியே சேஞ்ச் ஆகி போகுது. அது வந்து கேஷுவலான ஒரு சுபாவம் தான். வயசுக்கு மீறின உடல்வாகு, குடும்ப சூழ்நிலை, பயம், இப்படி பல சிக்கல்கள்னாலதான் இந்த சிறுமிகள் வந்து சிக்கிறாங்க. தப்பு பண்றவன் POCSO சட்டத்துல உள்ள போயிடுறான். இந்த சட்டம் வந்து அரபியன் கண்ட்ரியில இருக்க மாதிரி சட்டமா மாறணும். அப்பதான் ஆண் தப்பு செஞ்சாலும் பெண் தப்பு செஞ்சாலும் பயம் வரும், POCSO குற்றம் குறையும். பெண்கள் வந்து POCSO சட்டத்துல சிக்கி இருக்கிறத பற்றி ஒரு தொகுப்போட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல பாக்குறேன்.